Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி எங்களோட ஒரு ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நாலு பிள்ளைங்க இருக்க வீட்டில் வந்து ஈவினிங் ரொட்டீன் எப்படி அதிரி புதிரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அக்கா வந்து காலி ஆகிட்டுன்னு சொன்னால், அதனால் இஞ்சியும் பூண்டும் உடச்சி அவளுக்கு கொடுத்துட்ருக்கேன். குட்டி குட்டியாக ஏதாவது ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன்.
என்னத்தான் இவங்க ரெண்டு பேருமே உள்ள கூட்டிட்டு போனீங்க ஷாப்பிங்க்கு? தெரியாம தானே கூட்டிட்டு போயிட்டீங்க. நாங்க நினைச்சோம்.
வாங்க போடும்.
ஹேடா என்ன வாங்குனீங்க?
கிண்டர் ஜாயும் இந்த வாயில போட்ட பொடிக்கும்.
வாயில போட்டா பொரிக்குமா? என்ன பொரிக்கும்?
பேன் என்ன போட்ட பேன் பொரிக்கும் வாயில.
ஆ என்
இருந்திருக்காளா?
இப்போ தாண்டா போட்டு அவ்வளோ ஜட்டிலாம் போட்டு படுக்க அதுக்குள்ள இருந்துட்டியோ?
இருந்திருக்கா இருந்திருக்கா.
சரி வேற எடுத்துட்டு வா. அப்படின்னா
அது வந்து பென் ஃப்ளோட் ஆகும்.
பென்னு ஏன்டா ஃப்ளோட் ஆகணும்? ஃப்ளோட்டிங் பென்னா என்னன்னு பார்க்கலாம்.
கிட்ட ஏதாவது ட்ரா பண்ணணும்.
ஸ்பூன்ல ஏதாவது டிரா பண்ணணும். ஓகே
இது ஒழுங்கா ஒர்க் ஆகுமான்னு தெரியல சித்தி.
ஓகேடா, let's see.
இது பேர் தான் ஃப்ளோட்டிங் பென்.
எந்த கடையில வாங்குனீங்க இத?
ஃபர்ஸ்ட் பென்
ஆ முருகன் ஸ்டோர் போலையா?
வர கொஞ்ச நேரம் ஆகாது, நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கணும்.
சரி அப்படியே வச்சிரப்ப கொஞ்ச நேரம்.
இப்படி இல்லை, இதோ பாருங்க.
ஆ
என்னடி பண்ற? எனக்கு பண்ண தெரியாது சித்தி, ஹேக் நான் எப்போதான் பார்த்தேன்.
ஹேக்கு பார்த்தீங்க, அதை பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
அச்சோ சித்தி, ஒர்க்கா இருக்கும் சித்தி.
ஒர்க் ஆகுமா ஆகாதானே தெரியாம.
நான் அப்படியே டக்குன்னு எடுத்துட்டு போயிடுச்சு.
சரி சரி கொஞ்ச நேரம் வை ஹெடுமா.
இங்க பாருங்க சித்தி, வரோம் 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 வரோம்.
தண்ணியே காண. சரி அப்போ இன்னொரு டைம் ட்ரை பண்ணு. டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு இன்னொரு டைம் ட்ரை பண்ணு. மேஜிக் பாப்
ஒண்ணுமே இல்லை, இல்லை, ஒன் பிட்டு பிட்டு இல்லை.
என்ன எதையோ தேடிட்டு இருக்கான்.
இதோட பென்.
பென்னு வாங்கிட்டேன். பெண்ணில் எழுத தெரியுமாடா? இங்க கொண்டா.
ஹேடன் ஒரு பென்னு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கான். ஷிஜோ ஷினலுக்கெல்லாம் பென் யூஸ் பண்ணலாமா ஸ்கூலில், அதனால். பட் ஹேடனுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. டெய்லி வந்து ஷினோலை கூப்பிட்றதுக்கு வந்து ஹேடனும் போயிடுவான். அப்போ வந்து அத்தான் கூட சேர்ந்துட்டு அழகாக கேட்டு வாங்கிட்டு வந்துடுவான். பெரியப்பா இது வேணும் அது வேணும்னு. இன்றைக்கி எல்லோரும் ஷாப்பிங் போன இடத்துல தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம், ஏன்னா உடனே எடுத்து வச்சா தான் அந்த இடம் வந்து நீட்டாகும். அதான் பிள்ளைங்களை வச்சு இன்றைக்கி எடுத்து வச்சிடலான்னு பார்த்தேன். ஷிஜோ வந்து இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் வருவான். ஷிஜோக்கு வந்து ஸ்கூல் வந்து அவன் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் போயிட்டாலாம், ஸோ ஃபோர் தேர்ட்டி ஆகும். ஸோ நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அக்காவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான்.
விலைவாசி பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். மூவாயிரரூவா ஆயிட்டு, சும்மா ஒரு வாரத்துக்கு கூட வராது, நாலு நாள் தான் வருது, இதுக்கே மூவாயிரரூபா ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்தியாலேயுமே எல்லா திங்ஸோட விலையும் ரொம்ப அதிகமான மாதிரி இருக்குது. நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய திங்ஸ் வாங்கினா நிறைய ஆகுது. இதில் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேறு வாங்குகிறோமா, ஸோ சும்மா சூப்பராக பில் வந்து போட்டுருது. அதை தான் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் நானும் அக்காவும்.
ஆ ஆ come on come on come on.
ஆமா,
எதுவும் இப்போ சாப்பிடக்கூடாதுல. ஃபாஸ்டா ஃபாஸ்டா யார் யார் எத்தனை எத்தனை பேக்கெட் வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம்.
எல்லா பேக்கெட்ஸும் தாங்க.
சைடு வந்து டீ வச்சாச்சு. எல்லாரும் டீ குடிச்சிட்டு ஜாலியாக இந்த ஈவினிங்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். என் kutties எல்லாம் எனக்கு எல்லாமே கிராசரி எடுத்து வைக்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த அக்கா தங்கச்சிங்களெல்லாம் என் தங்கச்சியும் நான் பெத்த பொண்ணும் எடுத்து ஷேர் பண்ணி ஒர்க்கை ஷேர் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன்.
வாங்கிட்டு வந்த கிண்டர் ஜாயெல்லாம் எல்லோரும் ஓப்பன் பண்ணி இது பண்ணிகிட்ருக்காங்க. கிண்டர் ஜாயோட ஸ்பெஷாலிட்டியே டாய்ஸ் என்ன கிடைக்கு அப்படிங்கிறது தான். மூணு பேருக்கும் மூணு விதமான டாய்ஸ் கிடச்சிருக்கு.
Hello? Hi, honey. It's me. Are you still at the golf course?
Close your eyes, close your eyes.
Yeah.
அவன் என்ன பண்ணிட்டு இருக்க உடனே பார்த்துட்டு இருக்கான்.
Why? Well, I'm at the mall and I found a leather coat.
ஆமாம், என்ன பார்த்துட்டு இருக்கா.
It's only a thousand dollars. Can I get it? Sure.
அதெல்லாம் ஒரு லிஸ்ட்லயே வைக்க முடியல.
Go ahead if you really like it. Oh, and I stopped by the Mercedes dealership and I saw one that I really like.
பாயில போட்டா ஒரே இது தூக்கி வைங்கன்னு சொல்லி எங்களெல்லாம் வந்தாடுதான்.
How much is it?
ரொம்ப ரொம்ப சேட்டை.
ninety-eight thousand.
ஒரு வாரத்துல ah கையில இருந்து பழகியாச்சு.
Okay, and for that price, make sure it comes with all the options. Yes! Oh, and one more thing. That house that I really wanted last year is back on the market for nine hundred eighty thousand dollars.
ம் இனிமே ஊருக்கு போய் நல்லா செல்லம் கொஞ்சிட்டு குவைத்தில் போய் உங்க அம்மாவை வந்து கஷ்டப்படுத்தணும்.
Well, they offered them nine hundred thousand dollars and they'll probably take it, but if they don't, offer an extra fifty thousand dollars.
Okay done done.
அப்படியே நான் வந்து பாத்திரம் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். பிள்ளைங்க வந்து லஞ்ச் பாக்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்களா, அதெல்லாம் அக்கா வந்து டீ போட்டுட்ருக்கா. அப்போ டீ குடிக்கும்போது இந்த வேலையும் முடிச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் கீழே போகலாம். அதுக்காக தான் இவ்வளோ அவசர அவசரமாக நாங்கள் வேலையவே செய்வோம். கீழே போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண.
நம்ம அண்ணா அண்ணன் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு இப்போ டின்னர் வேலைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு டின்னர் வந்து என்ன சிப்லா?
சப்பாத்தியும் முட்டை கிரேவி குருமா ஏதாவது ஒன்று ஸ்னேகா, முட்டைக்கறி ஏதோ ஒன்று.
ஆ பாயில்டு எக்கு வச்சு பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதான் நானும் அக்காவும் சேர்ந்து பண்ண போகிறேன். அக்கா பண்ணுவோம், நான் சும்மா இப்படி கிண்டிகிட்டு இருப்பேன்.
ம்
அக்காவோட assistant. Call me chef Sneha. Okay,
chef Sneha next என்ன போடலாம்?
நெக்ஸ்ட் வந்து உப்பு, வத்தல் தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டால் நல்லா நான்வெஜ் ஃப்ளேவரில் அருமையாக இருக்கும்.
ம் வந்துடும். எஸ் கரெக்ட், அதை தான் நம்மளும் செய்ய போகிறோம்.
அவ்வளோதான்.
இதை போடலாம்.
அக்கா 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 போடுவோம், நம்ம கிண்டுறோம்.
ஓகே
இதான் நம்மளுக்கு அசைன் பண்ணியிருக்க வேலை. அவங்க உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை செஞ்சால் போதும், எக்ஸ்ட்ராலாம் எதுவும் செய்ய வேண்டாம்.
எஸ். அந்த எல்லோலாம் நல்லா
வந்தாச்சு. Family walking time, walking time, walking time.
வந்தாச்சு வந்தாச்சு. எங்க பாப்பா தான் ஓவர் எக்ஸைட்மெண்ட்ல இருப்பா.
ஆமாம்,
ம் kutties வந்து சைக்கிள் ஓட்டினா அவங்கள பார்த்து ஓவர் எக்ஸைட்மெண்ட்டு.
ம்
அவளை யாரும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது.
நல்லா இருக்குல்ல காத்தடிக்கு.
வேற எங்கேயாவது பாருன்னு சொன்னா டென்ஷன் ஆயிடுவா. இவன் தான் பாப்பா எங்கனாலும்.
ஆமாம்,
ஹெர்லினுக்கு ஒரு பெரிய அண்ணா இருக்காங்க.
அண்ணா பெரிய அண்ணா.
பத்து வயசு.
சைக்கிள் போகிற போக்குலேயே பார்த்துட்ருப்பா. ஷிஜோ வந்து நல்லா பாப்பாவை தூக்குறதுல வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டான். ஏன்னா சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கான் பார்த்தீங்களா, அதனால் அவனுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. அதனால் அவனை என்டர்டெயின் பண்ணுறது தான் அவனோட முதல் வேலையே. இப்போ வந்து மேலெலாம் வந்து எல்லாம் சாப்பிட்டாச்சு, பிள்ளைங்களெல்லாம் தூங்க போட்டாச்சு. அக்கா வந்து கிச்சன் க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. அடுத்தது வந்து பாப்பாவும் தூங்காமல் விளையாண்டுட்ருக்கா. அவளுக்கு தூக்கம் வருது, ஆனால் தூங்கலை. அதனால் நான் சொல்லிவிட்டேன், நீ பாப்பாவை தூங்க வச்சுட்டு நான் வந்து பிள்ளைங்களெல்லாம் தூங்க வைக்க போக போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் ரூமுக்கு போயிடுவேன். என் அக்கா வந்து எப்படியாவது பாப்பாவை தூங்க வச்சுருவா. இப்படி தான் நாலு பிள்ளைங்கள வந்து ஒருத்தரே பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ நாங்கள் டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி பிள்ளைங்கள பார்த்துக்கிடுவோம். ஆனால் இந்த குட்டியை வந்து அக்கா தான் மேக்ஸிமம் பார்த்துக்கிடுவா. நான் வந்து மற்ற மூணு பேரை தான் பார்ப்பேன். இப்படி தான் எங்களோட ரொட்டீன் போயிட்டுருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். அது வரைக்கும் பாய் பாய்.